Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் வசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டாவது வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. இரண்டாவது வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் எப்பயாவது யோசனை பண்ணி பார்த்துருக்கிறீங்களா, நம்ம ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி? நாம் அநேக சம சமயங்களிலே அன்றன்றைக்கு என்ன செய்ய போகிறோம், என்னெல்லாம் நடக்கும் என்று சொல்லி கவலைக்குள்ளே, யோசனைகளுக்குள்ளே பல திசைகளிலே பெரும்பாலானோர் நம்முடைய வாழ்வை பற்றி யோசிக்கிறோம். What is the purpose of life? கொஞ்சம் பேர் தான் நம்ம ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி யோசிக்கிறவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய திட்டம் என்ன தெரியுமா? ஏசாயா நாற்பத்தி மூணு ஏழிலே வாசிக்கிறோம், நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்த என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவருக்கென்று தேவன் சிருஷ்டித்திருக்கிறார். அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் நாம் இந்த உலகத்திலே தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனை எதுக்காகெல்லாம் அவருக்கு நன்றி சொல்லலாம், துதிக்கலாம் என்று சொன்னால், அவருடைய வார்த்தையில இருக்கிற உண்மைக்காக, மகத்மையான செயல்களுக்காய் நம்ம தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம தேவனுடைய நாமத்தை துதிக்கிறவர்களாய், நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் தேவன் தெரிந்து கொண்டிருப்பதற்கு என்ன தெரியுமா காரணம்? நாம் அவரை துதிக்க வேண்டும். எதுக்கு நம்ம துதிக்கிறோம்? அவருடைய குணத்தை கண்டு, அவருடைய மகிமையான செயல்களை கண்டு நம்ம துதிக்கிறோம். சங்கீதம் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம பார்த்த அவருடைய குணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். நம்ம மேல எவ்வளவு உருக்கம் இரக்கமா இருக்கிறாரு, தயவா இருக்கிறாரு. அதை நினைத்தே நாம தேவனை துதிக்க வேண்டும். கர்த்தர் வானங்களிலே தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அப்படி சீட்டு சேர் எங்க இருக்குதுன்னா வானத்துல இருக்குதான்.
அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. The glory of God, the majestiness, அந்த மகிமை எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கிறது. அதுக்காக நம்ம தேவனை துதிக்க வேண்டும். ஏசப்பா நம்ம எப்போ ஸ்தோத்திரம் சொல்லும்படி, அவரை துதிக்கும்படியாகவே நம்மை தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நம்மெல்லாம் ஏஞ்சல்ஸ் மாதிரி, ஏஞ்சல்ஸ் எந்நேரமும் தேவனை துதித்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்கள காப்பி அடிக்கிற மாதிரி செய்து இந்த உலகத்தில் நாம் தேவனை துதிக்கிறவர்களாக இருக்க தேவன் விரும்புகிறார். மத்தேயுல ஆறு ஒன்பதுல தேவன் சொன்னார், பரமண்டங்களில் இருக்கிற அந்த பிதாவினுடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுதான் துதிக்கிறதுக்கு தேவன் தகுதியானவராக இருக்கிறார். சும்மா துதிக்க சொல்லலை. He deserves our praise. நம்ம துதிக்கும் பொழுது அங்கே தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறதா இருக்கிறது. அவர் செய்த நன்மைகளை நினைத்து நாம் துதிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனை துதிக்க கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆள் யாரும் இல்லை. துதிக்கும் போது யாரை நினைத்து கொள்ளணும் தெரியுமா? எரிகோ மதில நினைத்து கொள்ளுங்க. எரிகோ மதிலுக்கு என்ன நடந்தது யோசிச்சு அப்ப அந்த எரிகோ மதிலை விழ செய்த தேவனை ஸ்தோத்திரம் பண்ணும் பாருங்க. பவுலும் சீலாவும் துதித்த பொழுது, சிறைச்சாலையிலிருந்து துதித்த பொழுது என்ன நடந்தது? இந்த வசனங்களெல்லாம் ஒரு முறை வாசிச்சுட்டு நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. ஏசப்பாவுக்கு எந்நேரமும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் தாழ்ந்திருந்தாலும், குறைவுபட்டாலும், வியாதிப்பட்டாலும், நீங்கள் உயர்ந்திருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும் ஏசப்பாவுக்கு எப்போ ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. தாவீது சொல்லுகிறான், எக்காலத்திலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன், அப்படி துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறான். எப்பொழுது தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாறுங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, that is a one secret of our success. நீங்கள் துதிக்கிறவர்களா தேவன் அந்த இடத்துல வாசம் பண்ணுகிறார். He moves in that praises. அந்த ஸ்தோத்திர பலி எங்கே ஏறெடுக்கிறாங்களோ அங்கே வந்துடுவார் அப்பா. எல்லாவற்றையும் மாற்றுவார். கட்டுகள் உடையும், அந்த மகிமை வெளிப்படும். அங்கே அவரே வாசம் பண்ணுகிறார். துதியிலே வாசம் பண்ணுகிற தேவன். ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க, நிலைமை மாறும். கஷ்டத்தில் இருந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கண்ணீரில் இருந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த துதி ஸ்தோத்திர பலிகள் ஒரு பெரிய ஜெயத்தை கொண்டு வரும். காரணம், நீங்கள் ஜீவனுள்ள தேவனை ஸ்தோத்திரிக்கிறீர்கள்.
பைபிளில் வாசிக்கிறோம், சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சுவாசமுள்ள யாவும் தேவனை மகிமைப்படுத்துவதாக. அவன் ஜீவராசிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கிற பொழுது நாம் ஏமாத்திரம் நம்ம எவ்வளோ ஸ்தோத்திரம் பண்ணணும். துதித்து கொண்டே இருங்கள், ஜெயித்து கொண்டே இருங்கள். ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்கள் துதியிலே வந்து வாசம் பண்ணுகிறார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, துதியிலே வாசம் பண்ணுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் துதிக்கிற பொழுது பரலோகத்தினுடனும் பரலோகத்தின் தேவனுடனும் ஆண்டவரே நேரடியாய் தொடர்பில் வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் துதியிலே நீர் வாசம் பண்ணுகிறீர். அஸ்திபாரங்கள் அசைகிறதையா. துதிக்கிற பொழுது சத்துருவின் கட்டுகள் உடைகிறது. இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுடைய நாவுகள் துதிக்கிற நாவுகளாய் ஸ்தோத்தரிக்கிற மனதாய் மாறட்டும். உடைய பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே கொடுப்பீராக. நாங்கள் ஜெயிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.